ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் முல்லைப்பூ நிறைய மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் பூத்துட்டு இருந்துச்சு. இது சத்துக்காக என்ன பண்ணேன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயத்தோல், முட்டை, இது எல்லாத்தையுமே ஒரு கேரி பேக்கில் போட்டு அப்படியே கட்டி வச்சிட்டேன். கட்டி வச்சோன்னே அது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா மக்கி இதாகிடுச்சி. அதை வந்து ஒரு வாளி தண்ணியில் போட்டு நல்லா கலந்து வடிகட்டிட்டு அந்த தண்ணியை எடுத்து இதுக்கு கொஞ்சம் ஊற்றுனேன். எல்லா செடிகளுக்குமே ஊற்றுனேன். எல்லா செடியுமே நல்லா அதுக்கப்புறம் துளுத்து வந்துச்சு. இதுவும் பாருங்களேன், நிறைய மொட்டு விட்டுருக்கு. நிறைய மொட்டு விட்டு இப்போ பூ பூத்துருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதான் எனக்கு பறிக்கவே மனசு வரல, அப்படியே செடியிலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நீங்களும் உங்கள் செடிக்கு இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இது மாதிரி மொட்டு வரும். Thank you.